எத்தனை வயசாகுது உங்களுக்கு? வயசு
வயசா 140 ஆகுது.
140ஆ?
ம்.
அந்த வேல் கையிலே வச்சிருப்பீங்களா? வேலு வேலு எப்பயுமே கையில இருக்குமா?
ஆமா.
ஆ, ஆ.
ஆமா.
அதான் உங்களுக்கு தோண.
ஆமா.
ஆ.
இதோட பத்தி. ஓம் நம சிவாய நம. மரியாதை இடம். என்னை கண்ணம்னோ ஜமன் தான் வளர்த்தது சோறு ஊட்டி.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ரெண்டு ஆம்பளை இருந்தால் ரெண்டும் போட்டு.
ஆ.
இன்னும் ரெண்டு பொம்பளை பிள்ளை. நான்
தாத்தா, உங்க பேர் என்ன தாத்தா?
என் பேரு, அப்பா பேர் எம் கட்டவேலு மகன் தன்னா அன்னகாம்.
உங்களுக்கு எத்தனை வயசு தாத்தா இது?
அன்னகாம்.
உங்க வயசு என்ன தாத்தா?
தாத்தா பேர் அறிஞர் அண்ணா பேர். ம் முருகா. இந்த அப்பா பேரு எம் கட்டவேல் மகன் சன்னா அன்னகாம். ஓம் முருகா.
உங்க வயசாகுது உங்களுக்கு? வயசு
வயசா 140 ஆகுது.
140ஆ?
ம். நம்ம தோட்டம் அது இல்லை, யாரும் இல்லை.
பா. ஆ.
ஒருத்தரும் இல்லை எந்த கிராமத்துக்கு.
இங்கேதான் எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
ஆமாம், என்னமோ என்னை என்ன வச்சுக்கிறாயோ.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் பிறந்தது வளர்ந்தது இதே கோயில் தான்.
அப்படியா? இதே வேலை பரட்டதே இருக்கீங்க நீங்க.
என்னை கண்ணம்னோ ஜமன் தான் வளர்த்தது சோறு ஊட்டி.
ஆ. என்ன வேலை பார்த்தீங்க?
கரம்பரக்காடு 165 ஏக்கர்
ஆ.
விவசாயம் செஞ்சேன்.
ஆ.
அந்த பூமியில இது காட்டு உங்களை கணக்காரியே எழுதியப்ப
ஆ.
இந்த வாக்குல விட்டப்பா பாளையம் பண்ணா கடம்பல கொண்டாடினா ஒரு ஆபீஸில் வளர்த்தா அப்படியே ராம மக்கள் அவைகளும் போயிட்டான்.
ஆ. ம் ம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ரெண்டு ஆம்பளை இருந்தால் ரெண்டும் போட்டு.
ஆ.
இன்னும் ரெண்டு பொம்பளை பிள்ளை, நாலு பேரம்மா இருக்கிறேன்.
சரி. அவங்களாம் எங்க இருக்காங்க?
ஆமா.
அவங்களாம் எங்க இருக்காங்க?
ஒரு பிள்ளை கடம்பளை கொண்டு காலேஜ் இருக்குது, இருக்குது.
சரிங்க தாத்தா. ஆ. ஆ.
ஒன்று எனக்கு ஆதாரம் கொடுத்துக்கு அந்த வீடு.
பக்கத்துலயே தான் இருக்காங்களா? சரிங்க தாத்தா. மேல கோயிலுக்கெல்லாம் போவீங்களா? வேலப்பர் கோயிலுக்கு மேல முருகனை பார்க்க போவீங்களா?
போக
ஆ.
கொஞ்சம் குடநூறுக்காரங்க.
ஆ.
மடவர்.
ஆ.
கொல்லப்பட்டாரு இருக்கு, அதுக்காக போக மாட்டேன்.
சரி, சாப்பிட்றதெல்லாம் நல்லா சாப்பிடுறீங்களா? சாப்பாடெல்லாம்?
சகட்டை போட்டுக்கிட்டு பேசாம கீழே கிடப்பேன் படியில் அந்த பூ தேடிக்கிட்டு.
ஆ ஆ. ஆ, சரி சரி. சாப்பிடுவீங்களா?
ஆமாம்.
நல்லா சாப்பிடுவீங்களா?
ஏதோ மட்டும் இருப்பேன்.
இன்னும் உங்க வேலையெல்லாம் நீங்களே செஞ்சுக்கிறீங்களா? எல்லாமே நீங்களே எல்லா வேலையும் பாத்துக்கிறீங்க?
நான் வாங்கின தான் மேலுக்கு பார்க்கறது புள்ள வர்றதுக்கு, இப்படி புள்ள வர்றதுக்கு.
ம்.
மதுரை வேம்பில்.
ம்.
பாப்புரட்டியார்.
ஆ.
வள்ளியம்மா கொடுத்தார்.
ஆ.
கல்யாணம் முடிச்சு 5 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்து.
சரி.
கண்ணேர் விடுவார்.
ம்.
அடுத்து கிழக்கு வாசல்ல இருந்து சொன்னேன்.
ஆ.
ரெண்டு ஆணும் ரெண்டு பொண்ணும் பாட்டுக்க.
ம்.
எனக்கு அதில் ஒன்றா கொண்டாந்துருந்தேன்.
ம்.
பிறகு தளம் போட்டது சிவத்தூர் போட்டு காமாட்சி ஒரு கட்சி.
ம்.
இப்போ அதுக்கு மேலே சுத்தம் பண்ணவங்க குள்ளப்புறம்.
ம்.
அப்படிங்கிறது அம்மா.
ஆ. என்ன சாப்பிடுவீங்க? என்னென்ன சாப்பிடுவீங்க? என்னென்ன சாப்பாடெல்லாம் இப்ப சாப்பிடுவீங்க?
சரியா எடுக்க முடியல பையன்.
நடப்பீங்களா? நல்லா நடப்பீங்களா தாத்தா? நல்லா நடப்பீங்களா?
கப்ப வீட்டுக்கே போயிடும்.
போயிருவீங்க. சரி சரி. காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? எத்தனை மணிக்கு காலையில எந்திரிப்பீங்க?
கூட்டமும் பிள்ளமா இருந்தா
ஆ.
4 மணிக்கு இங்கிட்டு வருவேன்.
சரி தாத்தா. ஆ.
வீட்டுக்கு.
ஆ.
ஒரு அம்மா இருந்தா ஒரு பிள்ளை நிறைய வந்தா 4 மணிக்கு இங்கிட்டு வருவேன்.
ஆ. அந்த வேல் கையிலே வச்சிருப்பீங்களா? வேலு வேலு எப்பயுமே கையில இருக்குமா?
ஆமா.
ஆ ஆ.
ஆமா.
அதான் உங்களுக்கு தோண.
ஆமா.
ஆ.
இதோட இருப்ப டிவில இருக்கிறேன்.
ம்.
நானும் இருப்பேன்.
ம்.
ஆமா.
ஆ.
முருகா டிவியில்.
ஏதாவது ஒரு பாட்டு படிங்க. பாட்டு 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 ஏதாவது படிங்க. பாட்டு, முருகன் பாட்டு ஏதாவது படிங்க. ம்.
தண்ணி அந்த போல செய்ய முடியாது.
முடியலையா? ம்.
இந்த தொடையில் அடுத்தப்ப நடக்கிறது.
அப்படியா? சரி சரி. ஆ ஆ.
அந்த புண்ணியவானால தான் நான் உயிரோட இருந்து உங்களெல்லாம் பார்த்தேன்.
பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமா. ஆ.
அப்ப அவசரா வரணும். ஆமாம், எல்லாம் தப்பிச்சு பார்த்தா வரணும். பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம் ரெண்டு பேர்ட்டும்.
ம்.
ஒரு கல்விதான் உயிர். ஒரு படிக்கணும் பாரு. ஒரு வெள்ளக்கார பேச பேச ready no no K to N M எம்னா எனக்கு கொடு. அந்த தண்டு கேட்கறது இதை கொடுக்கணுமா? ஐயோ, நோ நோ நோ, வா வா அப்பான்ற சிவாய நமக. ஆல்ரெடி ஓம் நம சிவாய நமக. மரியாதை இடமில்லப்ப இந்த வாக்குல உத்தமா பாடம்னா மெட்ராஸிலே போய் எம்ஜிஆர் சேர்த்து பார்த்தவன் நான் தான். போட்டு சகல புண்ணியத்தெல்லாம் தள்ளிட்டு கொண்டு போட்டு ஜெயலலிதாவை. ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் பூமி வாங்கினாங்க. அறுபது.
என்னென்ன சாப்பிடுவீங்க? சாப்பாடெல்லாம் என்ன சாப்பிடுவீங்க?
நெல்லு சொல்ற மட்டும் ஒரு காட்டு காட்டு கேப்ப.
நீங்க பிறந்த வருஷம் தெரியுமா? எந்த வருஷம் பிறந்தீங்க ஞாபகம் இருக்கா?
இப்போ 140 ஆகுதும்மா. அப்போ பார்த்துக்க, கண்டமனூர் ஜமீனுள்ள காலத்தில் பிறந்தவன்.
கண்டமனூர் ஜமீன்ல. ம்.
அப்போ அவர் நல்லா இருந்தார், உங்களை கணக்கு.
ம்.
அப்போ பிறந்தவன். எனக்கு இப்போ அதான் 145.
145 வயசு. இவ்வளவு வருஷத்துக்கு இருக்கீங்களே.
வேற ஆள் இல்லை, வேற ஆள் இல்லை.
யாருமே இல்ல, ஃபுல்லா இருக்க முடியாது.
நம்ம பட்ட அளவு ஒருத்தர் இல்லை.
என்ன அந்த முருகன் வந்து உங்களை வந்து
இல்லை, பாலப்பாம்பையிலையும் இல்லை, கடவுளையும் இல்லை,
எங்கேயும் கிடையாது. ம்.
கடவுள்.
சுதந்திர போராட்டத்துக்குலாம் போயிருக்கீங்களா? சுதந்திர போராட்டத்துக்குலாம் போயிருக்கீங்களா?
ஆமா.
போயிருக்கீங்களா? எங்கெங்க போனீங்க? என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. சுதந்திர போராட்டத்துக்குலாம் போயிருக்கீங்களா?
ஆமா.
என்ன செஞ்சீங்க அங்க போய்? ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஆமா. கமலத்தார் பேர் கூடுதலே ஐயா, எனக்கு ஐயா, నాకు போட்டு வேண்டாம். நமக்கு அப்பான்னா கடப்பட்டு வருஷம் இந்த சேட்டை விட்டையா அப்படி தெலுங்குல முருகன் அதை கம்பளத்தார் பேசு. ஆணுக்கு முட்டை, பெண்ணுக்கு ஆட்டம் பண்றோம். இப்படியெல்லாம் பேச அவங்களும் வாயப்போச்சு கிராம பெரியாளா இருக்கிறாங்க. ஆமா, நன்றி, வணக்கம். ஓ.